அன்பார்ந்த சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் பெண் ஆண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அற்புதமாக நல்லாதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு february இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் february இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளைத் தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக அபரிவிதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் மிகவலுவாக முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் சிரமங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் குருபகவான். அவர் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சிகள் கிடைக்கும் என்று சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் குருபகவானிருக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைகிறது. இதுவரை எனக்கு ஒன்பதாமிடத்திற்கு உரிய பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இனிவரக்கூடிய காலங்களில் மிகச்சிறப்பாக நடந்தேறும். ஏனெனில் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரை மட்டுமே இந்த ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார்.
ஏனெனில் குருபகவான் ஒன்பதிலிருப்பதால் கண்டிப்பாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். குருபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், தொழில், வியாபாரம், அரசியல், உத்தியோகம், கலைத்துறை, விவசாயத்துறை என அனைத்துவிதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்திவாய்ந்த கிரகமாக இருப்பவர்தான் குருபகவான். எனவேதான் நவகிரகங்களிலேயே இவருடைய செயல்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மிகவலுவாக அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகதான் கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவே எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் அவற்றை தவிர்த்து முன்னேற்றங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லாத ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் இந்த வார காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது என்பது கண்டிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய நிலம், விவசாய உபகரணங்கள் என அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்தபடி திட்டமிட்டபடி வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. விவசாயத்துறை ரீதியாக நிலங்களிலிருக்கக்கூடிய வில்லங்கங்கள் பல்வேறு வகைகளிலிருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். செவ்வாய் பகவானின் அமைப்பு நல்லபல அதிர்ஷ்டம் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். செவ்வாயுடன் இணைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் பொதுவாக ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திலிருப்பது நல்ல பலன் இல்லை என்றாலும் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய வகையில் நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஆதிக்கத்தை கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதீதமாக செலுத்துகிறார். ராசிக்கு ஆறிலிருப்பதால் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மறைமுகமாக சில யூகங்களும் சூழ்ச்சிகளும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளிருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டும். அதேபோன்று கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவைகள் சவால் நிறைந்தவைகளாக கருதப்படுகிறது. எனவே அவற்றை சாதனையாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகனான சந்திரபகவான் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பில்தான் சந்திரபகவான் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சூரிய பகவான் ஏழாமிடமாகிய களத்திரஸ்தானத்திலிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை தர இயலாத ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் பாதிப்புகள் அதிகம் இல்லாத ஒரு இடமாக கண்டிப்பாக உள்ளது. எனவே இந்த தருணத்தில் சூரியனின் ஆதிக்கத்திலுள்ள அதிகாரம் அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல பணிகள் நிறைந்து கிடைக்கும். அதிகாரம் உத்தியோகம் ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அலைச்சல்கள் குறையும். கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக உஷ்ணகிரகமாக சூரிய பகவான் இருக்கிறார். எனவே ஆரோக்கியம் ரீதியாக ஏற்படக்கூடிய தொல்லைகளையும் கண்டிப்பாக விலக்கிவிடுகிறார். அவருடன் புத்திகாரகராக கல்விகாரகராக வித்தைகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசிக்கு ஏழாமிடத்திலிருப்பதால் மிகச்சிறந்த அறிவாற்றல் கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை தவிர்த்து முன்னேற்றங்கள் பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பத்திற்கு வித்திடுகிறார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சூரியனுடன் அவர் பகைகிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவான் இந்த காலகட்டத்தில் கண்டசனியாக ராசிக்கு ஏழாமிடத்தில் சப்தமஸ்தானத்தில் களஸ்திரஸ்தானத்திலிருக்கிறார். எனவே பல்வேறு விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்துகிறார். அதிலும் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனிபகவான் உத்தியோகம் ரீதியாக கண்டசனியால் சில சிரமங்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அதில் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சகபணியாளர்கள் மேலதிகாரிகள் என அனைவரிடமும் சற்று இணக்கமாக நடந்து கொண்டால் உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக தைரியமாக துணிச்சலாக செயல்பட்டாலும் கூட பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு என அனைத்து வகைகளிலும் ஆலோசித்து செயல்பட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லையென்றால் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளுள்ளது என்பதை சனிபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். சனிபகவான் கண்டசனியாக அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்பதை உணர்ந்து இந்த காலகட்டத்தில் செயல்பட வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலே சனி சுக்கிரன் போன்ற கிரகங்களுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான்தான். அப்படிப்பட்ட ராகு பகவான் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடைய ஆதிக்கமென்பது குடும்பம் தொழில் என அனைத்துவிதமான விஷயங்களிலும் அதீதமாக செலுத்தக்கூடிய வலிமை பொருந்தியவராக ராகு பகவான் இருக்கிறார். ராகு அஷ்டமத்திலிருப்பதால் எந்த பணியை திட்டமிட்டு செய்தாலும் அவற்றை கண்டிப்பாக ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது.
இல்லையென்றால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் குறிப்பாக குடும்ப ரீதியாக சுப நிகழ்வுகளை திட்டமிடும்போது அதீத கவனம் தேவை. ஏனெனில் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திலிருப்பதால் சில நிதிசார்ந்த நெருக்கடிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சுப நிகழ்வுகளிலும் சற்று மந்தமான சூழ்நிலைகளையும் ஏமாற்றத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். திருமண பொருத்தத்திலும் மிக முக்கியமானவராக கேதுவின் பங்களிப்பு கருதப்படுகிறது. கேது பகவான் சாதகமற்று இருப்பதால் சற்று அதீத விழிப்புணர்வு மிக முக்கியமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நவக்கிரக நிலைகளின் அமைப்பையும் தன்மைகளையும் உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த வளர்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய சனிபகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் சனிக்கிழமையன்று இயலாதவர்களுக்கு பசியில் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.